T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் திரு சீமான் பேசுவது எல்லாமே பொய் அப்படிங்கிறதான் வந்து தொடர்ந்து பதினான்கு ஆண்டு காலமாக இந்த திராவிட இயக்கத்தவர்கள் கட்சியினர் கட்டமைக்க விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கட்டமைக்க எவ்வளவோ முயற்சி செய்கிறார்கள், அது அவ்வப்பொழுது தகர்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போ முதல்ல இப்போ என்ன தேவை? நாம் தமிழர் கட்சி என்பது என்ன? திரு சீமான் என்பவர் யார்? முதல்ல ரொம்ப ப்ராக்டிக்கலாக நடைமுறையை அதை பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி என்கிற பெயரில் ஒரு கட்சியை பதிவு செய்து கடந்த பதினான்கு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக திரு சீமான் இருந்து கொண்டு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் பெறும் அளவிற்கு தமிழ்நாடு முழுவதுமே அவர் தொடர்ந்து கட்சி பணியாற்றி, அரசியல் பணியாற்றி, கட்டமைப்பை ஏற்படுத்தி இவ்வளவு வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்கிற ஒரு உணர்வை தமிழ் மக்களுக்கு, தமிழர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டு காலமாக தமிழர்கள் தங்கள் சுய அடையாளங்களை இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அடிப்படை. எண்ணூறு ஆண்டுகள் என்பது களப்பிரர்கள், குறி குறிப்பாக கிபி முந்நூறு காலகட்டங்களில் வந்த களப்பிரர்கள், அவர்கள் கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தார்கள். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பிறமொழியாளர்கள், மராத்தியர்கள், அதே போல் விசயநகர தெலுங்கு அரசர்கள், அதற்கு பிறகு பிரிட்டிஷ்காரர்கள் தெரியும் நமக்கு, இருநூற்றி ஐம்பது ஆண்டு காலம் இருந்தாங்க. இப்படி கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டு காலம் பிற மொழி மற்றும் பிற நாட்டினருடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் தமிழ்நாடு இருந்த காரணத்தினால் இந்த தமிழர் என்கிற உணர்வு கிட்டத்தட்ட முழுவதுமாகவே அற்றுப்போய் வடவேத ஆரிய பிராமணிய ஊடுருவல் என்பது விசயநகர தெலுங்கு பேரரசு அந்த ஆட்சி காலத்திற்கு பிறகு முழுமையாக இங்கே வந்து காலூன்றியது. அதற்கு முன்பாக வருவாங்க போவாங்க, ஆனால் வந்து இங்கே மேலாதிக்கம் செய்யவெல்லாம் இல்லை. அதற்கு பிறகு மேலாதிக்கம் செய்ய தொடங்கினாங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலம் முடிஞ்சு நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னதாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்காக அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அந்த காலகட்டங்களில் பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். அப்பொழுது மதராஸ் மாகாணம் எல்லாம் ஒன்றா இருந்துச்சு. தெலுங்கு, க தமிழ், மலையாளம், கன்னடம் எல்லாம் கலந்த மக்களாக தான் மாநிலங்களாக இங்கே ஒரே தென்னிந்திய நிலப்பரப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான அமைப்பாக இது உருவாச்சு. பதினேழு ஆண்டு காலம் இங்கே வந்து அது தேர்தலெல்லாம் பங்கேற்றது இந்த பிராமணர்களுக்கு அல்லாத அமைப்பான தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்று சொல்லக்கூடிய நீதி கட்சி, ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. பிறகு அது கலகலத்து போயிடுது. அந்த இடத்துல வந்து ஈவே ராமசாமி பெரியார் அதுக்கு வந்து தலைவராக்குறாங்க. அதற்கு பிறகு திராவிடர் கழகமாக கழகமாக உருவெடுக்கிறது. அப்புறம் அது அதிலிருந்து பிரிந்து அண்ணா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குறார். அப்புறம் அதிலிருந்து பிரிந்து எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குறார். திமுகவிலிருந்து பிரிந்து வைகோ அவர்கள் ம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குறாரு. அப்புறம் தன்னந்தனியாக தேமுதிக என்ற தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்று விஜயகாந்த் தொடங்குறார். இதுதான் வந்து இந்த எல்லாமே திராவிட திராவிட திராவிடனே வந்துட்டு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலம் இந்த பிராமணர்கள் அல்லாத அமைப்பாக தொடங்கப்பட்ட அந்த அமைப்பில் பெரும்பான்மையானவர்கள் பெரும்பான்மையானவர்கள் மொத்தமே எல்லாருமே நீங்கள் வந்து அதில் தெலுங்கர்கள், அதிலும் பணபலம் படைத்த மிராசுதாரர்கள், மேட்டுக்குடி மக்களாகத்தான் அந்த நீதி கட்சியில் இருந்தாங்க, ஜஸ்டிஸ் பார்ட்டி பார்ட்டியில் இருந்தாங்க. அப்படி அந்த நீதி கட்சி தான் அப்படியே அது வந்து திராவிடர் கழகமாக மாறுகிறது. திராவிடர் கழகமாக மாறும் பொழுது அதை மாற்றுபவர் யார்? அப்பொழுது அந்த நீதி கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்பவர் யார்? ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள். நான் ஒரு ஆச்சாரமான கன்னட பலிஜா நாயுடு குடும்பத்தில் பிறந்தவன் என்று சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள், அவருடைய பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தெலுங்காக இருக்கிறது. ஆனால் அடிப்படையில் அவர் பிறந்து வளர்ந்து கன்னடியனாகத்தான் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். கன்னட க கர்நாடகா கர்நாடகாவினுடைய மொழியான கன்னட மொழியைத்தான் தன்னுடைய தாய்மொழியாக அறிமுகப்படுத்துகிறார். தென்னிந்திய நல உரிமை சங்கம் கூட திராவிட என்ற சொல்லை பயன்படுத்தவில்லை, நீதி கட்சி திராவிட என்ற சொல்லை பயன்படுத்தவில்லை, ஜஸ்டிஸ் பார்ட்டி, இது மூணுமே ஒன்று தான், ஒரு பெயர் தான் வேற வேற. இவர்கள் திராவிடம் என்ற பெயரையே பயன்படுத்தலை. ஆனால் அது வந்து ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் கைகளுக்கு வந்த உடனே அதை திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவரையிலும் தெலுங்கர்களை தலைமையாக கொண்டிருந்த நீதி கட்சியை அதே நீதி கட்சியின் பெயரால் இருக்க வேண்டாம், நாம் தேர்தலில் பங்கேற்கப் போவதில்லை, எனவே தேர்தல் அல்லாத இயக்கமாகத்தான் இருக்கப் போகிறோம், அதற்கு திராவிடர் கழகம் என்று பெயர் வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு முடிவு எடுக்கிறார். இதை எதிர்த்து அதே கட்சியில் அதே அமைப்பில் இருந்த கியாப்பை விஸ்வநாத், பொதுச் செயலாளராக இருந்தவர், சாதாரண ஆள் இல்லை, கியாப்பை விஸ்வநாதம், நீங்கள் தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் சொன்னாங்க. அண்ணல் தங்கோ, சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம், சவுந்தர பாண்டியனார், இவங்கெல்லாம் கடுமையாக வந்து இப்போ பாண்டி பஜார்னு சொல்கிறீங்களா, அந்த சவுந்தர பாண்டியனார் தான். இவர்கள் எல்லாம் கடுமையாக இதை எதிர்க்கிறாங்க. தமிழர் கழகம் தான் வைக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் அதெல்லாம் மறுத்துட்டு திராவிடர் கழகம்னே வைக்கணும். என்ன காரணம்னா, அவர் ஈவே ராமசாமி பெரியார் சொன்னது, இங்கே தெலுங்குகளும் இருக்கிறார்கள், கன்னடர்களும் இருக்கிறார்கள், மலையாளிகளும் இருக்கிறார்கள், தமிழர்களும் இருக்கிறார்கள், நான் இதை தமிழர் கழகம் பெயர் வைத்தால் அவர்களெல்லாம் என்ன செய்வார்கள் என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் அதனுடைய இந்த மதராஸ் மாகாணத்தினுடைய தலைநகரம் எங்கே இருக்குது? மதராஸில் தான் இருக்குது, தமிழர் நாட்டில் தான் இருக்குது. தமிழர் நாட்டில் தான், தமிழ்நாட்டில் தான் அது எல்லாமே நடக்குது, இந்த நீதி கட்சி உள்ளிட்ட அனைத்துமே நடக்குது. ஆனால் அதை வந்து இது வந்து தமிழ்நாடு அல்ல என்கிற அந்த மனப்பான்மை அப்பொழுதே கொண்டு இது திராவிடம் என்கிற பெயரில் இருக்க வேண்டும் என்பதற்காக திராவிடர் கழகம்னே வந்து பெயரை கட்டாயமாக மாற்றுகிறார் ஈ வி ராமசாமி பெரியார். அப்போது கிபி முன்னூறில் இருந்த அந்த தமிழர் என்கிற உணர்வு எண்ணூறு ஆண்டு காலம் அது கிட்டத்தட்ட பல்வேறு ஆட்சியாளர்களால் ஆக்கிரமிப்புகளால் அது மறக்கடிக்கப்பட்டு தமிழர் என்ற உணர்வு அற்று போய் அடிமைகளாக கொஞ்சம் கொஞ்சமாக உளவியல் ரீதியாகவே ஆக்கப்பட்டு பொருளாதார ரீதியிலும் ஆக்கப்பட்ட நிலையில் அதற்கு மாற்றாக புதிதாக ஒரு வந்து அமைப்பை கட்சியை தொடங்கும் போது அது நீதி கட்சியாகவும் அதில் பெரும்பான்மையானவர்கள் தெலுங்கர்களே எங்கள் தலைவராகவும் இருந்து அந்த நீதி கட்சி அப்படியே வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறாரு, அதனுடைய தலைவராக ஆக்கிக் கொள்கிறார் ஈ வே ராமசாமி பெரியார். அவர் அதை திராவிடர் கழகம் என்று தொடங்குகிறார். திராவிடர் கழகம் என்று தொடங்கி அது வந்து தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க முடியாதுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் கியாப விஸ்வநாதன் வெளியே வந்து தமிழர் கழகமே தொடங்குறாங்க. ஆனாலும் அது அப்பொழுது தொடங்கிய போதெல்லாம் அவர்களை கருங்காலிகள் என்று கண்டபடி திட்டிட்டு ஒரு திரா திராவிடர் கழகம்னு வைக்கிறார். அதற்கு பிறகு இப்படியே இருந்தால் வேலைக்காகாது, நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்று சொன்ன அண்ணாவுக்கு அதெல்லாம் முடியாதுப்பா, இப்படி தான் இருக்கும், திராவிடர் கழகம் தான், இது வந்து அமைப்பு தான் சொன்ன உடனே, இயக்கம் தான், தேர்தலில் பங்கேற்க மாட்டான்னு சொன்ன உடனே அவர் அப்படியே போய் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறார். அது அண்ணா. ஆக இப்படியே திராவிட திராவிட திராவிடன் வந்து இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்துவிட்டது. திரும்பி பார்த்தோம்னா இங்கே எல்லாமே திராவிட மொழி, திராவிட நாகரிகம், கீழடியா திராவிட நாகரிகம், சங்க இலக்கியங்களா திராவிட சங்க இலக்கியம், தமிழர்களா இல்லை திராவிட தமிழர்கள் என்று அடையாள மறைப்பு மா அந்த அளவுக்கு வந்து மிக ஆழமாக சென்று விட்டது. இப்போது ராமசாமி பெரியார் என்ன சொன்னார், என்ன ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாரு? இல்லைப்பா, இது வந்து மதராஸ் மாகாணமாக இருக்குது, தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், அப்புறம் வந்து தமிழர்கள் எல்லாம் இருக்கிற இடத்துல தமிழர் கழகம் வச்சா சரியாக வராது, திராவிடர் கழகம்னு வச்சுக்கலாம். ஏன்னா தமிழர் கழகம் வச்சுட்டா பாப்பா உள்ளே வந்துடுவான், அதனால் திராவிடர் கழகம் வச்சுட்டா பாப்பா உள்ளே வர மாட்டேன்னு ஒரு புதுசாக வந்து ஒரு வந்து குழந்தைங்களுக்கு வந்து பேய்க்கதை சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி பேய்க்கதை சொல்லி தான் வந்து தமிழர்களை ஏமாற்றினார் ஒரு பெரியார் ராமசாமி. அப்படி ஏமாற்றிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா அது அப்படியே வந்து கையளிக்கப்படுகிறது. அப்போ வந்து பூரா திராவிட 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 என்று வந்தபோது தமிழர்கள் நாங்களும் திராவிடர்கள் தான் என்று நம்பத் தொடங்கினார்கள். நமக்கு என்ன மிக முக்கியமாக கவனிக்கணும்னா, அன்று ஒட்டுமொத்தமாக மதராஸ் மாகாணமாக நான்கு மொழிகளும் இருந்தவர்கள் இருந்தபோது நீங்கள் திராவிடம் சொன்னீங்க அப்படிங்கிறது கூட சரி, கொஞ்சம் லாஜிக்கலாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. தெலுங்கர்கள் அதிகமாக இருக்கிற இடமா ஆந்திரா, மலையாளிகள் அதிகமாக இருக்கிற இடமா கேரளா, கர்ந கன்னடர்கள் அதிகமாக இருக்கிற இடம் கர்நாடகா, தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே சென்னை இருந்த காரணத்தினாலும் மதராஸ் மாகாணம் இருந்த காரணத்தினாலும் அங்கே தான் இந்த அரசியல் எல்லாம் இவர்கள் செய்த காரணத்தினாலும் இதை அப்படியே திராவிட மண், திராவிடர்களுடைய மாநிலம், திராவிட என்று திராவிட மொழி என்று அப்படியே தமிழர்களுக்கு அதே சாயத்தை பூசி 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 கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டு காலமாக நம் மண்டையை கழுவு கழுவுன்னு கழுவி நமக்கு திராவிடரா தமிழரா அல்லது வந்து ஆரியரா அல்லது இந்தியரா என்கிற இந்த அடையாள குழப்பத்தை ஏற்படுத்தியது முழுக்க முழுக்க ஈவே ராமசாமி பெரியார், பெரியார் ராமசாமி அவர்களுடைய அவர்கள் போட்ட விதையிலிருந்து முளைத்த அத்தனை மரங்களும் தான் நம்மளது முழுக்க முழுக்க இந்த அடையாள மறைப்பை செய்து வந்திருக்கின்றன. இது தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே சுட்டிக்காட்டி கொண்டே தான் வந்தார்கள் தமிழர்களை தவிர இப்பொழுது புதிதாக ஒன்று சீமானது தவறாக எதுவும் சொல்லிவிடவில்லை. இது நீண்ட நெடுங்காலமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் போர், தொடர் போர். இப்பொழுது அரசியல் இயக்கமாக திரு சீமான் அவர்கள் வந்த காரணத்தினால் அவர் அரசியல் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு இப்பொழுது வந்து அந்த திராவிடத்தை வந்து விமர்சிப்போம், திராவிடத்தினுடைய ஆணி வேராக இருக்கக்கூடிய இந்த பெரியாரிய பிம்பம், பெரியார் கிடையாது, பெரியாரிய பிம்பத்தை அவர் உடைக்க உடைத்து சுக்குநூறாக்கி விட்டார் என்பதால் தான் இவ்வளவு வந்து ஆத்திரமும் கோபமும் கொள்கிறார்கள் இந்த திராவிடர்கள். காரணம் என்னன்னா, அவர்கள் இங்கே பொதுவாக ஒரு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி இது வந்து லிங்குவிஸ்டிக் அட்லஸ் என்று ஹிந்து நாளிதழில் ஜூலை மாதத்தில் வந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழேகால் கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இதில் ஐந்து கோடி பேர் தனித்தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள், ஒன்பது லட்சம் பேர் தனித்தெலுங்கு பேசக்கூடிய, மொத்தமே பத்து லட்சம் பேர் தான் தனித்தெலுங்கு பேசக்கூடியவர்கள். கலந்து பேசக்கூடிய தெலுங்கு ஒரு ரெண்டு மூணு மொழி தெரிஞ்சவங்கன்னு வந்து தெலுங்கும் தமிழ் சேர்ந்து பேசுகிறாங்க. இப்படிலாம் பார்க்கும்போது நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர் தான் மொத்தத்திலே இருக்காங்க, ஐம்பது லட்சத்தை கடக்கவில்லை. அப்போ பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். அப்போ சிறுபான்மை மொழி சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தெலுங்கர்கள். பத்து லட்சம் பேர் தான் இருக்காங்க, அஞ்சு கோடி பேர் தமிழர்கள் இருக்காங்க. அஞ்சு கோடி பேர் தமிழர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இங்கே கேபினெட் அமைச்சர்னு முப்பத்தி ரெண்டு அமைச்சர்களை போடுவாங்க அமைச்சரவையில், சட்டமன்ற அமைச்சரவையில். இதில் ஐந்து கோடி பேர் உள்ள தமிழர்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் இருக்கணும்? அப்புறம் முப்பத்தி ரெண்டில் எவ்வளோ அமைச்சர் இருக்கணும்? பெரும்பான்மையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜோ, எத்தனை கோடி மக்களோ அத்தனை கோடி மக்களுக்குன்னு முப்பத்தி ரெண்டுலாம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஏழு அமைச்சர்கள் இருக்கணுமா வேண்டாமா? அதற்கு பிறகு நீங்கள் பிற மொழியாளர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு நீங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுங்க. இல்லைங்க வந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்கள் முப்பத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் இருந்தால் ஒரு இரண்டு மூன்று அமைச்சர்கள் பிற மொழியாளர்களுக்கு அவருடைய பாப்புலேஷன் அடிப்படையில் கொடுத்தா பரவாயில்ல. தமிழ்நாட்டில் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டுலேருந்து எடுத்துக்காட்டாக முப்பத்தி ரெண்டு அமைச்சர்கள் வச்சுக்கலாம், ஒன்பது அமைச்சர்கள் அவருடைய தாய்மொழி தெலுங்கா இருக்குது. ஆக எங்கே பிரச்சனை வருது வந்து பார்த்தீங்களா, இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறையில் இருக்காங்க, அப்புறம் மிக முக்கியமான கலை பண்பாட்டுத்துறையில் இருக்காங்க. அப்போ நம்முடைய கலை பண்பாடு தொல்லியல் எதுவுமே இவர்களுக்கு வந்து நம்ம போராட வேண்டியதாக இருக்குது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இடம் அது வெட்ட வெளியாகத்தான் இருக்க வேண்டும் என்பது பெருமானார் சொன்ன ஒரு சமரச சுத்த சன்மார்க்கம். ஆனால் அப்படிலாம் இல்லை, அது வந்து நாங்கள் போய் நம்ம கோயில் மாதிரி நாங்கள் மண்டபம் கட்டி விட்டுறோம், நீங்கள் வரிசையில் போய் சாமி கும்பிட்டு வர மாதிரி தரிசனம் பண்ணிட்டு மாதிரி பாருங்கன்னு சித் சன்மார்க்கத்தை சிதைக்கிறார்கள். அவர்கிட்ட போய் ஓராண்டா போராடிட்டு இருக்கிறோம். தமிழில் குடமுழுக்கு பண்ணணும், ஏன் தமிழ் கோவில்கள், ஏன் தமிழ் மன்னர்கள் கட்டிய கோவில் ஏன்னு அங்கே போய் போராட வேண்டியதாக இருக்குது. இல்லை இல்லைங்க, சமஸ்கிருதவாதிகள் கோவிச்சுக்குவாங்க, அவங்களும் அதில் பண்ணிட்டுமே நீங்கள் தமிழ் அர்ச்சனை பண்ணுமா, இங்கே போர்டு போட்டிருக்கிறோம், இந்த போர்டில் கொண்டு போய் ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த அர்ச்சகர் வந்து தமிழில் பண்ணி கொடுப்பாருன்றாங்க தமிழ்நாட்டில். அப்போ இதெல்லாம் நடப்பதற்கு காரணம் என்ன? அங்கே ஆட்சி அதிகாரத்தில் மிக ஒரு அதிகார பலம் வாய்ந்த இடங்களிலெல்லாம் இவர்கள் பிறமொழியாளர்கள் போய் அமர்ந்துக்கிறதா பிரச்சனை. இது நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. தற்பொழுது சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை துணிச்சலாக எடுத்து முன்வைத்த காரணத்தினால் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இவர்களெல்லாம் அலறுகிறார்கள். எப்படியாவது இந்த தமிழ் தேசியம் வந்து மேலெழுந்து திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட இயக்கங்களுடைய கட்சிகளினுடைய ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் மட்டுப்படுத்தி கூட மட்டுப்படுத்தி விடக்கூடாது. தங்களிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் பறித்து கொண்டு நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்து விடாமல் நாமே இவர்களை அடிமை கொண்டு ஆள வேண்டும் என்கிற இந்த ஆதிக்க வெறிதான் இப்பொழுது சீமானுக்கு எதிராக இப்படி அவதூறுகளாகவும் இப்படி வந்து அவமானங்களாகவும் அசிங்கங்களாகவும் வீசப்படுகின்றன. இதை தமிழர்கள் இன்று நன்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப் அந்த அளவுக்கெல்லாம் இங்கே விட்டுற மாட்டாங்க அப்படிங்கிறது அன்றாடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து நமக்கு தெரியுது. இது இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் திரு சீமான் அவர்களை இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன்றாரு, யாரு கூட கூட்டணி சேர மாட்டேன். கூட்டணின்னு என்ன அர்த்தம்? பத்து சீட்டு நூறு கோடி அப்படி தானே அர்த்தம். அப்போ அது போன்று அந்த லஞ்சத்துக்கு ஆளாக மாட்டேன்னு சொல்கிறாரு, தன்னந்தனியாக நிற்கிறாரு, மக்கள் வந்து ஈர்ப்பாக இருக்கார், மண்ணை பற்றி பேசுகிறாரு, ஆறுகளை பற்றி பேசுகிறார், சுற்றுச்சூழலை பற்றி பேசுகிறார், குழந்தைகள் கல்வியை பற்றி பேசுகிறார், குடிப்பதற்கு குடிப்பகத்தை படிப்பகம் இருக்க வேண்டிய இடத்துல குடிப்பகம் இருக்கிறது என்று பேசுகிறார். இதெல்லாம் வந்து எங்கள் மக்களுக்கு போய் ரீச் ஆயிருமேன்னு சொல்லிட்டு அவரை விஜயலட்சுமி, வீரலட்சுமி, அவர் வந்து பாலியல் அது அவர் பாலியல் செய்யக்கூடியவர், அதை செய்யக்கூடியவர், அதே போல் வந்து ஈழத்தமிழர்களை ஏமாற்றி காசு சம்பாதிக்கிறவர், இப்படி இப்படி கருத்தியல் ரீதியாக எதையுமே பேச முடியாமல் இப்படி அவதூறுகளை அள்ளித்தெளித்து அவருடைய அவரை மட்டுப்படுத்தி விடலாம் என்பதுதான் இவருடைய எண்ணமாக இருக்கிறது. இப்படித்தான் விஜயகாந்த் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக வந்தபோது இப்படித்தான் அவரை குடிகார விஜயகாந்த் அது இதுன்னு சொல்லி அவரை முழுமையாக அவரை வந்து எப்படி சொல்கிறது, ஆங்கிலத்தில் கேரக்டர் அசாசினேஷன் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய குணாதிசயத்தை படுகொலை செய்வது, அப்படி செய்துதான் பண்ணாங்க. அதைத்தான் திரு சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் தற்பொழுது அந்த ஆயுதங்களை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு கட்டமாகத்தான் தற்பொழுது வந்து ஈழத்துக்கு போனார் அப்படின்னு. மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, அவர் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்துகிறார், தேர்தலில் தமிழ்நாட்டில் பங்கேற்கிறார், ஈழத்திலோ அல்லது டென்மார்க்கிலோ அமெரிக்காவிலேயோ ரஷ்யாவிலேயோ லண்டன்லேயோ இல்லை. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சின்னா இப்போ அவர் என்ன கருத்தை சொல்கிறாரு, மண்ணுக்கான அரசியலை என்ன முன்வைக்கிறாரு, அதை அதை வந்து வாதங்கள் விவாதங்கள் செய்யணும். மாறா ஈழத்துக்கு போனாரா, ஆமைக்கறி சாப்பிட்டாரா, தலைவரை பார்த்தாரா, துப்பாக்கி எடுத்தாரா, அப்புறம் இந்த படம் உண்மையா அப்படின்னு அதை இப்பொழுதும் பதினான்கு ஆண்டுகள் கழித்தும் அந்த விவாதத்தை தற்பொழுது முன்வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறதுனா, இவர்களுக்கு திரு சீமான் அவர்கள் பேசக்கூடிய இந்த மண்ணுக்கான அரசியல், தமிழ்நாட்டுக்கான அரசியல், இந்த அரசியலை பற்றி அவர்கள் பேசி வெற்றி பெற முடியல, வெற்றி பெற முடியல, பேசவே முடியல. அதனால் எதையாவது வந்து சொல்லி அவர் அங்கே போகல இங்கே போகல, உலகத்தமிழர் மத்தியில் ஒரு சலசலப்பு, இங்கே இருக்கக்கூடிய தமிழர் சலசலப்பு, கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளையே ஒரு சலசலப்பு ஏற்படுத்துறது. பார்த்தியாப்பா அவங்களை எப்படி ஏமாத்துறா பார்த்தியா, இந்த சின்ன பசங்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருசுகள்லாம் திண்ணையில் வந்துட்டு மூணு நேரம் சோறு போட்டுருவாங்க அவங்களுக்கு. அதனால் ஊரில் போகிற வரலாம் வம்பெடுத்துக்கிட்டே வந்து ஒருத்தனையும் வாழ விடாமல் கெடுத்து குடிச்சு விராக்கிட்டே இருப்பானுங்க. அந்த செயலைத்தான் தற்பொழுது திராவிட இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த வயசானவங்க கருப்பு சட்டைகளை போட்டுக்கொண்டு அந்த திண்ணைகளில் அமர்ந்து கொண்டு ஊர் ஊரில் வர வருவோர் போவோரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவனும் முன்னேறக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு செயல்படுவாங்க பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட ஒரு ஒரு உத்தியைத்தான் இவர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் தற்பொழுது இந்த பேட்டி, சந்தோஷ் பேட்டி, அப்புறம் அதாவது இந்த பையன் வந்து இந்த வீடியோ எடிட் பண்ண, ஃபோட்டோ எடிட் பண்ண என்று எல்லாரையும் வந்து அழைத்து வந்து ஒரு லாவணி கச்சேரி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இருக்கிறது. தமிழர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய உத்வேகத்தோடு வாக்குகளுக்கு பணம் கிடையாது, லஞ்சம் கிடையாது, மது கிடையாது, கொலுசு கிடையாது, புடவை கிடையாது, வாக்குகளை தரமாட்டேன், வாக்குகளுக்கு பணம் தந்து நீங்கள் போடக்கூடிய ஓட்டு எனக்கு தீட்டு என்கிறார். அதே போல் கூட்டணியில் யாரோட கூட்டணியும் சேர மாட்டேன், இந்த கட்சியில் கூட்டணி சேர்றது, சேர்ந்தால் ஊழலில் தான் போய் மாட்டணும், திரும்ப கரைஞ்சு தான் போவோம், காலி பண்ணிடுவாங்க, அதெல்லாம் முக்கியம். இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம், தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம், தமிழ்நாட்டினுடைய வளம் முக்கியம், தமிழர்களுடைய வளம் முக்கியம், தமிழருடைய நலன் முக்கியம். இங்கே அனைவருமே வாழலாம். ஆனால் இந்த ஆள்வது வந்து தமிழர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் பிறமொழியாளர்களிடம் ஆட்சியை கொடுத்து தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு போராடி கொண்டிருக்க வேண்டியதாக இருக்குது. நம்முடைய உரிமைகளுக்காக நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாடு உங்களுக்கு தமிழர்களுக்கு தான், நீங்களே உங்களை ஆட்சி செய்து கொண்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் அது இன்னும் நடைமுறைக்கே வரலங்கிறதான் நம்ம இன்னும் விடுதலையே அடையவில்லை என்பதை காட்டுகிறது. இந்த இன விடுதலையை நோக்கித்தான் திரு சீமான் அவர்களுடைய அரசியல் இருக்கிறது. எனவே இதில் வந்து இது போன்ற சலசலப்புகள், இது போன்ற சமூக ஊடகங்கள் ஊடகங்களை வைத்துக்கொண்டு பெண் புகாரை கூறுவது, பாலியல் தொடர்பான புகார்களை கூறுவது, அவர் வந்து குடிபோதையில் இருந்தார் கூறுவது, அவர் வந்து லஞ்சம் வாங்கிவிட்டார் கூறுவது, இது போன்ற அற்பத்தனமான ஒரு குற்றச்சாட்டுகளைத்தான் வைக்கிறார்களே தவிர சீமான் முன்வைக்கக்கூடிய அந்த அரசியலை எதிர்கொள்ள இவர்களால் சுத்தமாக முடியல அப்படிங்கிறது தான் இன்ற இதுவரை இருக்கக்கூடிய நடைமுறையாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.